இந்திய அணியின் நட்சத்திர வீரரான Jasprit Bumrah வுக்கு இன்ஜுரி ஆகியிருக்கு. அதை இந்தியா மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலிய அணியின் ஜாம்பவான் வீரரான Damien Fleming சர்ச்சை ஏற்படுத்தி இருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபில இந்திய அணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல முதல் 2 போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் போட்டியில இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில ஆஸ்திரேலிய அணியும் வின் பண்ணிருக்காங்க. இதனால இந்த தொடரானது 1-1 அப்படின்ற கணக்குல இப்போதைக்கு சமன்ல இருக்கு. மூணாவது டெஸ்ட் போட்டியில களமிறங்கிறதுக்காக இந்திய அணி சிறப்பா தயாராகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மூணாவது டெஸ்ட் போட்டியில இந்திய நட்சத்திர பவுலரான Jasprit Bumrah வுக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு குரல்கள் எழுந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்திய ஜாம்பவான்களான சுனில் கவாஸ்கர் உட்பட எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா 5 டெஸ்ட் போட்டிகளையுமே Jasprit Bumrah கட்டாயமா விளையாடியாகணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அடிலைட்ல நடந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலேயே Jasprit Bumrah பவுலிங் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பாதியிலே நிப்பாட்டிட்டாரு. அதற்கப்புறம் பிசியோ வந்தாங்க. செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் பும்ரா அந்த ஓவரே கம்ப்ளீட் பண்ணாரு. பும்ராவுக்கு லேசான திசை பிடிப்பு தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்லயுமே ஒரே ஒரு ஓவர் மட்டும் தான் வீசினாரு Jasprit Bumrah. அந்த ஓவர்லயுமே அதிகமான வேகத்தை காட்டல, 120 கிலோமீட்டர் வேகத்துல தான் பவுல் பண்ணாரு. இதனால பும்ரா இன்ஜுரி ஆகியிருக்காரா அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியா மீடியாக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி ஆஸ்திரேலியா ஜாம்பவானான Damien Fleming என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பும்ராவோட இன்ஜுரியில ஏராளமான சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா இந்தியாவோட பிராக்டிஸ்லயுமே பும்ரா கலந்துக்கல. இது அவருக்கு ஏற்பட்ட ஃபிட்னஸ் பிரச்சனையா கூட இருக்கலாம். சிராஜுமே அந்த பிராக்டிஸ்ல கலந்துக்கல, அவருக்கு வேலையா கூட இருக்கலாம். செகண்ட் இன்னிங்ஸ்ல பும்ரா பவுலிங் செஞ்சது எனக்கு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல அவர் ஏன் இந்தியா பவுலிங் செய்ய வச்சாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ரோஹித் சர்மா நினைச்சிருந்தாருன்னா அதை எளிதாவே தவிர்த்திருக்கலாம். பும்ரா காலை புடிச்சிட்டு கிரவுண்ட்ல உட்கார்றத பார்க்கும்போது இது சாதாரண தசைப்பிடிப்பு மாதிரி தெரியல. ஏன்னா 81 ஓவருக்கு பின்னாடி பும்ரா எதுவுமே பெருசா பவுலிங் செய்யல. செகண்ட் இன்னிங்ஸ்ல பவுலிங் செய்யும் போது பும்ரா எந்த அளவுக்கு சிக்கல்ல இருக்காரு அப்படிங்கறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுது. இதனால Jasprit Bumrah காயமடைஞ்சிருக்காரு அப்படின்ற ரகசியத்தை இந்திய அணி நிர்வாகமே எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த டெஸ்ட் தொடர்ல இதுவரைக்கும் 2 போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த 2 போட்டிகளையும் சேர்த்து இதுவரைக்கும் Jasprit Bumrah மொத்தமா 12 விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. 2024ஆம் ஆண்டு இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தின வீரராகவும் Jasprit Bumrah தான் இருந்துகிட்டு இருக்காரு. ஒருவேளை பும்ரா காயத்தால பாதிக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.